வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களில் இலகுவாக தரிசனம் செய்ய அறநிலைத்துறை சார்பில் வசதி செய்து தரப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
மாத இறுதிக்குள்ளாக அதற்குண்டான முழு பணிகளையும் நிறைவேற்றி வெளிநாட்டிலிருந்து வருபவர்களுக்கு உதவி புரிவதற்கென்று ஒரு தனியாக ஒரு பிரிவை ஏற்படுத்தி வருகின்ற அந்த நபர்களுக்கு லகுவான தரிசனமும் போக்குவரத்து போன்ற சூழ்நிலைகளை அவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்கும் தேவைப்பட்டால் அதை ஏற்படுத்தி தருவதற்கு உதவி புரிவதற்கும் தனியாக ஒரு குழு அமைக்கப்படும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.